ஓம் நமசிவாய. சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Vesakomalii பேசுகிறேன். வாழ்க்கையில் பயணம் எங்கோ போகும், எதையோ தேடும். அது எப்பொழுது, ஏன், எதுக்கு அப்படின்னு பலவாறு கேள்விகள் கேட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கும் பயணம். நம்ம வாழ்க்கையில் பயணங்கள் ரொம்ப முக்கியமானது. என்னுடைய வாழ்க்கையிலையும் இந்த பயணம் ரொம்ப முக்கியமானது. இந்த பயணத்திற்கு அப்புறம் எனக்கு நிறைய சிந்தனை மாற்றங்கள், அதுக்கு முன்னாடி இருந்த புரிதல்களிலிருந்து சிறிய விடிவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. நினைக்கிறப்ப எனக்கு ஆனந்தம் பெருகுது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த மனித பிறவியில் இதெல்லாம் உணரணும் அப்படிங்கிற அந்த கால தீர்வு, அந்த கால தீர்வை வந்து ஈசன், நம் அப்பன் ஈசன் தீர்மானிக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. நிச்சயமாக நம்ம இந்த காலத்தில் எதுக்காக பிறந்தோம், எதுக்காக பிறந்தோம் இந்த உலகத்தில், எதற்காக ஜனித்தோம், எதற்காக பிறந்தோம், எதற்காக இந்த பிறவி அப்படின்னு சொல்லி என்னைக்காச்சும் சிந்திச்சிருந்தீங்கன்னா நீங்கள் நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா நான் பேச போகிறது மனதிலிருந்து, மூளையிலிருந்து மூளையிலிருந்து. ஏன்னா இது மூளைகளுக்கான ஒரு ஒரு பயணம். இந்த மனித மூளைகள் ஏன் இப்படி யோசித்து பாருங்கள். கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடுங்க, கண்ணை மூடிட்டு கேளுங்க, இந்த வார்த்தைகளை மட்டும் கேளுங்க, இருட்டாக உணருங்க. இந்த உலகம் எவ்வளவு பெரிய ஒரு மாயம், கண்ணுக்குள்ளே எதுவுமே இல்லைன்னு நினச்சி பாருங்கள். ஏதாச்சும் உங்கள் சிந்தனைக்குள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்கும். பிளாக் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப இருட்டாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை, இருட்டு இல்லாத இடத்துல நம்ம வெளிச்சத்தை வச்சோம்னா கண்டிப்பாக இருட்டு தெரியவே தெரியாது. வாழ்க்கையில் வந்து இருட்டும் இருக்கும், வெளிச்சமும் நிச்சயம் வரும். அந்த மாதிரி இந்த வெள்ளையங்கிரி பயணம் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய இருளை போக்கி வச்சுச்சு. அந்த வெள்ளையங்கிரி பயணத்துக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் நிறைய சிந்தனை மாற்றம், இன்னும் எப்படி சிறப்பாக அப்பன் ஈசனை தொடரணும், அவனை தேடி போகணும், எங்கெல்லாம் இருக்கிறேன், எங்கெல்லாம் இடம் அமைச்சேன், எப்படியெல்லாம் அந்த உச்சியில் போய் வாழ்ந்திருப்பேன், காட்சிகளை பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த உச்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு காட்சி எனக்கு தெரிந்தது. இடையில் தெரிந்த காட்சிகள் எல்லாம் எனக்கு சில வருத்தங்கள் இருந்துச்சு. இது மனித உபாதை. மனித உபாதைகளை வந்து மற்றவங்களுக்கு ஒரு ஐயரவு இல்லாத இடத்துல மற்றவங்க முகம் சுளிக்கிற அளவுக்கு நடந்துக்காமல் கொஞ்சம் ஓரமாக போய் கொஞ்சம் அதற்காக கொஞ்சம் தள்ளி போய் யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் உங்களுடைய கழிவுகளை, மலக்கழிவுகளை வெளியேற்றுங்க. அந்த ஒரு இடத்துல நடந்து வர்றப்ப ரொம்ப ஐயரவாக இருந்தது. யோசித்து பாருங்கள், ஒரு காலை எடுத்து அடுத்த காலை வைக்கணும், அடுத்த காலை வைக்கணும், அடுத்த காலை வைக்கணும். அப்படி போனால் தான் அந்த பள்ளத்தில் இறங்கி போக முடியும். ஆனால் ஒவ்வொரு பள்ளத்துலேயும் ஒருத்தன் உட்காந்துருந்தா எப்படிங்க போக முடியும்? அது ஒரு வருத்தம் தான். பக்தர்கள் கண்டிப்பாக இதை சரி பண்ணிக்குவாங்க, சரி செஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறது இயற்கையின் விதி. ஏன்னா அது நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அப்புறம் வர்றவங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சி போயிருமா அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக தெரியாது. குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வெள்ளையங்கிரி வருபவர்கள் வந்து தங்களுடைய இறுதி நாட்களிலாவது இங்கே வந்து விடலாம், என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்துடலாம், இங்கே வந்து அவனை பார்த்துட்டு போயிடலாம், அவன் வாழ்ந்த இடத்த அந்த தர்பாரை பார்த்துட்டு போயிடலாம், எப்படி இருந்திருக்கான் அவன் வாழ்ந்திருப்பான். இங்கே கீழே இருந்து ஒரு காட்சியை பாருங்கள். வந்து ரிட்டன் வர்றப்ப, போகிறப்ப அந்த வழி இல்லை, ரிட்டன் வர்றப்ப வந்து பார்க்குறப்ப ஒரு மேட்டிலேருந்து பார்க்குறப்ப உச்சியை பார்க்குறப்ப அப்பா எத்தனை கோடி எத்தனை கோடி, அப்பா இவ்வளோ மனி மனிதர்களா, இவ்வளவு மனிதர்களா, இத்தனை முகங்களா, இங்கேயே நம்ம இவ்வளோ பேரை பார்க்குறோம்னா இந்த அகண்ட உலகத்தில் எங் எத்தனை கோடி உயிர்கள் யோசித்து பாருங்கள். அத்தனையும் தாங்கி கொண்டு இந்த பூமியை சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த பூமியை இயக்கிற அந்த ஈசனும் நம்மளையும் சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதோட அடுத்த ஒரு காணொலியில் என் மனசில் பட்டதை நான் உங்களுக்கு பேசுகிறேன். வேறு ஒரு பயணம் போனேனாலும் அந்த மலையை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இதோட சிறப்பம்சங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கூகுள் சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க. பயணங்கள் போகணும்னா இந்த மாதிரி யூடியூப் ஏதாச்சும் கொஞ்சம் விரிவாக விளக்கமாக சொல்லியிருப்பாங்க, அந்த மாதிரி போங்க. இல்லைன்னா நல்ல நண்பர்களை கூட கிட கிடச்சிச்சின்னா, ஏற்கனவே போன அனுபவம் இருந்துச்சுன்னா போங்க. ஒரு அற்புதமான பயணம் அது. அந்த திருநீர்மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் எப்பா சிலிர்க்குது. நீங்களும் போய் சிலிர்த்துட்டு வாங்க. இன்னும் சிறப்பான பல பயணங்களுக்கு நாம் தொடர்ந்து பயணிப்போம். ஓம் நம சிவாய.